என் அன்பு குழந்தையே, இந்த சோதனையாக தெரிகின்ற காலத்தை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு நீ எந்த ஒரு தவறான முடிவும் செய்யக்கூடாது. காரணம், உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகளை நினைத்துப்பார். அந்த வாழ்க்கையையும் நான் தான் கொடுத்தது. இப்போது நடக்கும் துன்பத்தை எண்ணி நீ ஒரு தவறான முடிவுக்கு போகிறாய். உன் வாழ்க்கையில் பல இன்பமான நிகழ்ச்சிகளை நான் நடத்தி காட்டியிருக்கிறேன். நிச்சயம் அதை நீ நினைத்தால் உன் வாழ்க்கையில் சந்தோஷமும் நான் மீண்டும் வாழ்வேன், என் வாழ்க்கையில் வெற்றி பெறுவேன் என்று மனதிற்கு ஒரு உறுதி வரும். உன் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் ஏதும் நடக்கவில்லையா? சற்று யோசித்துப்பார். என்னை வணங்கிய பிறகு உன் வாழ்க்கையில் பல சந்தோஷமான நினைவுகளும் உன் பிரார்த்தனைகளையும் நான் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறேன். இது உண்மைதானே? பிறகு ஏன் இந்த கஷ்டமான சூழ்நிலையை கண்டு பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கிறாய்? இந்த கஷ்டத்தையும் சாயப்பா போக்கி விடுவேன். அந்த நம்பிக்கையோடு என் முன்னால் உட்கார். என் முன்னால் உட்கார்ந்து ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய் இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை தினமும் சொல்லிக்கொண்டே வா. இந்த கஷ்டம் உன்னை விட்டு விலகி போய்விடும். இந்த கஷ்டத்திற்கு காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய கர்ம வினைதான். அந்த கர்ம வினையை நான் குறைத்து கொண்டு வருகிறேன். உன் கர்ம வினை குறைய குறைய உன் வாழ்க்கையில் இந்த துன்பம் விலகிவிடும். ஆனால் உன் மனதை ஒருநிலைப்படுத்த வேண்டும். உன் மனம் இப்போது அலைந்து கொண்டிருக்கிறது. காற்றில் தீபம் எப்படி அலைந்து கொண்டிருக்கிறதோ அதே போல் சுற்றி அடிக்கிற காற்றை நிறுத்திவிட்டால் தீபம் நின்று நேராக எரியும். அதே போல் உன் மனம் அலைந்து கொண்டிருக்கிறது. இந்த அலைகின்ற மனதை கட்டுப்படுத்த என்னுடைய மந்திரத்தை சொல். உன் வாழ்க்கையில் துன்பம் உன்னை விட்டு விலகி ஓடிவிடும். சாயப்பா சொல்லும் இது சத்திய வாக்கு.